இங்கிலாந்துல அமெரிக்கா அணுகுண்டுகளை குவித்து வருதுன்னு கேள்விப்பட்டீங்களா? பதினைந்து வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் வருதாம். என்ன நடக்குது அங்க? அமெரிக்கா தன்னோட அணு ஆயுதங்களை பிரிட்டிஷ் மண்ணான ஆர்ஏஎஃப் லேகன்ஹெத் தளத்துல மறுபடியும் வைக்கப் போகுது. ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் உலக பாதுகாப்புல ஒரு பெரிய மாற்றம் தேவைப்படுதுன்னு அமெரிக்கா நினைக்கிறதால இந்த முடிவு. இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி எட்டுல வெளியே எடுத்தாங்க. ஆனா இப்ப திரும்பவும் வருதுங்கிறது தான் ஆச்சரியம். நம்ம ஊரு பாதுகாப்புக்கும் இதெல்லாம் ஒரு விதத்துல முக்கியம். சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த அணுகுண்டுகள் பி சிக்ஸ்டி ஒன் டுவெல் வகைன்னு சொல்றாங்க. இது ஹீரோஷிமால போட்ட குண்டை விட மூணு மடங்கு பவர்ஃபுல்லாம். சாட்டிலைட் படங்கள், பென்டகன் ஆவணங்கள், நேட்டோ அறிக்கைகள்னு எல்லாமே லேகன்ஹெத் தளத்துல புதுப்பிக்கப்பட்டு அணு ஆயுதங்கள் வைக்கிறதுக்கான வசதிகள் செய்யப்படுதுன்னு காட்டுது. நிஜமாவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளப்புதில்ல? இந்த நகர்வு உலக சமநிலையை எப்படி பாதிக்கும்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. இந்த மாதிரி ஆயுத குவிப்பு உலக அமைதிக்கு நல்லதா, இல்ல ஒரு புது போர் பதட்டத்தை உருவாக்குமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.